அதிமுகவை காப்பாற்ற முடியாம ஒரே ஒரு ரெய்டு தான் நடத்தினாங்க. இன்றைக்கு பாஜகவுடைய காலடியில் விழுந்து கிடக்கின்ற எடப்பாடி பழனிசாமியை பார்த்து இன்றைக்கு தமிழ்நாடு மக்கள் அனைவரும் சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவையும் காப்பாற்றக்கூடிய ஒரே தலைவராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
பொண்டாட்டியையும் பெத்த மகளையும் என் சொந்தம் இல்லைன்னு சொன்ன கருணாநிதியோட கட்சி வேற எப்படி இருக்கும்? வேட்டக்காரன் கிட்ட பிராணிகள் பாதுகாப்பு பத்தி பேசுறதும் திமுக கிட்ட பெண்கள் பாதுகாப்பு பத்தி பேசுறதும் ஒண்ணுதான், ஒரு பிரயோஜனமும் இல்ல. வாய் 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 இல்லாட்டி ஒரு நாய் கூட சீண்டாது இந்த திமுகவை. நிதி நிதி என்ன சண்டை போடுவாரு ஸ்டாலின். ஈடிய விட்டு ஒரு மிதி மிதிச்சா சரண்டர் ஆயிடுவாரு. ஆட்சிக்கு வந்த புதுசுல அடுத்த கட்சியில இருந்து வந்த செந்தில் பாலாஜிக்கு ரெய்டு விட்டா எங்களை சீண்டி பார்க்காதீங்க, நோண்டி பார்க்காதீங்கன்னு பொங்கி எழுந்தாரு. ஆனா சொந்த கட்சி சீனியர் நேரு வீட்டுல ரெய்டு விட்டப்போ கப்பு சிப்பா உட்கார்ந்து சைலண்டா வேடிக்கை பார்க்கிறாரு. ஏன்? ஏன்னா டாஸ்மாக்ல கமிஷன் அதிகம், பொதுப்பணித்துறையில கமிஷன் கம்மி. அது மட்டும் இல்ல, நேருவுக்கு சமையல் கட்டுல செல்வாக்கு கம்மி. ஸ்டாலின் நிலைமையை யோசிச்சா எனக்கு பாவமா இருக்கு. செந்தில் பாலாஜி இல்லாம ஸ்டாலின் என்ன பண்ண போறாரு? செந்தில் பாலாஜிக்கு என்னமோ சுப்ரீம் கோர்ட் டைம் கொடுத்துருச்சு. நேத்தே சுப்ரீம் கோர்ட் கேட்டுருச்சு, உனக்கு பதவி வேணுமா ஜாமீன் வேணுமா திங்கக்கிழமைக்குள்ளார சொல்லுன்னு. இந்த திருட்டு திமுக காரங்க என்ன போறாங்கன்னு தெரியல. மேடை கடிச்சா போதும் ஏதாவது பேசுவாங்க. மிரட்டினா அப்படியே மன்னிச்சு சரண்டர் ஆயிடுவார் ஸ்டாலின். இதுக்கு முன்னாடி எல்லாம் டிஎம்கே திராவிட முன்னேற்ற கழகம், இப்ப எல்லாம் டிஎம்கே திராவிட மன்னிப்பு கழகம். இந்த பயந்தாங்குழி சர்வாதிகாரி ஸ்டாலின் சொல்றாரு, மத்திய அரசாங்கம் எங்களை நசுக்க முடியாது, நாங்க மத்திய அரசுக்கு பணிய மாட்டோம். திமுகவும் ஸ்டாலினும் எனக்குமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தானே பேசுறாரு. திமுகவோட அவுட் ஆஃப் கண்ட்ரோல் பத்தி நமக்கு தெரியாதா? அவங்க வரலாறு நமக்கு தெரியாதா? கச்சதீவ தாரை வாக்கும் போது உங்க அப்பா என்ன அவரோட வாயை அடகு வச்சிருந்தாரா? அப்ப எங்க போச்சு உங்களோட அவுட் ஆஃப் கண்ட்ரோல்? சிபிஐ மாடியில தயாளம்மால விசாரிக்கும் போது காங்கிரஸ் கூட கூட்டணி பேசி 63 சீட்டு கொடுத்தீங்களே, அப்ப என்ன நீங்களும் உங்க அப்பாவும் உங்க வீரத்தை கொண்டு போய் பீரோல பூட்டி வச்சிருந்தீங்களா? அப்ப எங்க போச்சு உங்களோட அவுட் ஆஃப் கண்ட்ரோல்? ஈழத்துல லட்சக்கணக்கான தமிழர்கள் சாகும். இன்னும் 10 மாசம் இருக்கு இந்த திருட்டு திமுக ஆட்சி முடியறதுக்கு. இன்னைக்கு அண்ணா திமுக கூட்டணியை பார்த்து பயந்து நடுங்குறாங்க திமுக. ஏன்னா திமுக கிட்ட கூட்டணியும் சரியில்லை, கூட்டமும் சரியில்லை.
பெண்களை கொச்சையா பேசுற பொன்முடி, வாய்க்கு வந்தபடி பேசுற துரைமுருகன், இந்துக்களை மட்டுமா பேசுற ராஜா, கோட்டை காரி துப்புற செந்தில் பாலாஜி, வாயை திறந்தா பொய்யா பேசுற உதயநிதி, என்ன நடந்தாலும் வாயே திறக்காத கனிமொழி, எங்க எப்ப என்ன நடக்குதுன்னே தெரியாத ஸ்டாலின். இந்த கூட்டம் நம்ம கூட்டணிய பார்த்து பயந்துதானே ஆகணும். இதுல ஸ்டாலின் வீராப்பு பேச்சு பேசுறாரு, எந்த ஷா வந்தாலும் திமுகவை ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு வரலாறு தெரியாம பேசுறாரு ஸ்டாலின். உங்க அப்பா கருணாநிதியோட ஆட்சி கலைச்சதே ஒரு ஷா தான், கே கே ஷா. அன்னைக்கு கவர்னரா இருந்தாரு. அந்த கே கே ஷா கலைச்சதுக்கு அப்புறம் உங்க திருட்டு திமுக எங்க புரட்சி தலைவர் இருக்கிற வரைக்கும் ஜெயிக்கவே முடியல. அடுத்தது எங்க புரட்சி தமிழரை இந்த ஸ்டாலினாலையும் திருட்டு திமுகவாலையும் ஜெயிக்கவே முடியாது. பெண்களே, நீங்க பாதுகாப்பா இருக்கணும் அண்ணா, பெருமையா இருக்கணும் அண்ணா, கௌரவமா இருக்கணும் அண்ணா, நிம்மதியா இருக்கணும் அண்ணா, வளர்ச்சியோட இருக்கணும் அண்ணா, மானத்தோட உயிர் இருக்கணும் அண்ணா, உயிரோட இருக்கணும் அண்ணா, மொத்தத்துல நீங்க சந்தோஷமா இருக்கணும் அண்ணா. தீய சக்தி திமுகவை தமிழ்நாட்டை விட்டு தூக்கி போடணும். திமிர் புடிச்ச பொன்முடிகள் எல்லாம் ஜெயில தூக்கி போடணும். இது கூடிய சீக்கிரம் நடக்கும், நம்புங்கள். கடகம் நமதே, களவு கடமை நமதே, நாளை நமதே, எந்த நாளும் நமதே. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். யார் போட போறாங்க? இந்த ஆர்ப்பாட்டத்துக்கான கோஷத்தை நம்ம அன்பு சகோதரி மணிமேகலை அவர்கள் போடுவாங்க. நம்ம எல்லாரும் கூட கோஷம் எழுப்பலாம்.
கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கான நோக்கத்தை நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க நம்முடைய கொங்கு மண்டல தளபதி அண்ணன் SP Velumani அவர்களும், அண்ணன் PRT Arunkumar அவர்களும், அண்ணன் அம்மன் அர்ஜுனன் அவர்களும் நம்மை ஒன்று திரட்டி இருப்பதற்கான இந்த கண்டன கோஷங்களை திருப்பி ஒலித்திடச் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும்
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும்
பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
வாய் கொழுப்பெடுத்து
வாய் பொருட்படுத்த
பேசி வரும் பொன்முடியை
பேசி வரும் பொன்முடியை
அமைச்சர் பதவியிலிருந்து
அமைச்சர் பதவியில் இருந்து
ராஜினாமா செய்ய வலியுறுத்தி போராட்டம்.
ராஜினாமா செய்ய
தலையின் முடியினும் கீழான, தலை முடியினும் கீழான தருதலைக்கு பெயர் பொன்முடியா? தருதலைக்கு பெயர் பொன்முடியா? நெஞ்சு பொறுக்கவில்லையே இந்த நிலைகட்ட மனிதனை நினைத்து விட்டால், நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதனை நினைத்து விட்டால், திருட்டு திமுக பொன்முடியே, தாய்க்கும் நாய்க்கும் வேறுபாடு தெரியாத தருதலையே, திருட்டு திமுக பொன்முடியே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. துரியோதனன் அரசவையிலே துச்சாதனன் அமைச்சர். அரசவையிலே துச்சாதனன் அமைச்சர். விடியா திமுக ஆட்சியின் அவலம் கண்டு, விடியா திமுக ஆட்சியின் அவலம் கண்டு சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. நாக்கு தடித்த நாதாரியே, நாக்கு தடித்த நாதாரியே, உன்னை பெற்றவளும் ஒரு பெண்தானே, உன்னை கட்டியவளும் ஒரு பெண்தானே, உன்னை பெற்றவளும் ஒரு பெண்தானே, உன்னை கட்டியவளும் ஒரு பெண்தானே. சாக்கடை புழுவே, சாக்கடை புழுவே, நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு. அற்ப பதரே, அற்ப பதரே, ஆபாச களஞ்சியமே, ஆபாச களஞ்சியமே. குடும்பம் உனக்கு ஒரு கேடா, குடும்பம் உனக்கு ஒரு கேடா, தாயும் தாரமும் பெண்தானே. நாகரிகம் தெரியாத நாயே, நாகரிகம் தெரியாத நாயே, நாவை அடக்கு, நாவை அடக்கு. பெண்களை பழிக்கும் பேடியே. பெண்.